ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நாற்பத்தி ஒன்றாவது பாடல் மயில் மீது வந்தருளப் பாடியது. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்தை வினையே வராமல் போக மங்கையர்கள் காதல் துரத்து ஏக முந்தையடியேனையாள தானு முனை மீதே. திந்து திமி தோதி தீ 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 தந்த தன தான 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 செஞ்சொன்ன சேகு தாளத்தோடு நடமாடும். செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதிலே எப்போதும் வருவாயே. அந்தன் மறை வேலி காவல் கார செந்தமிழ் சொல்பாவின் மாலைக்கார அண்டர் உபகார சேவற்கார முடிமேதே. அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குண்டுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. செம்பொன்மையில் மீதிலே எப்போதும் வருவாயே. செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அந்தணர்கள் வேத விதிப்படி புரியும் வேள்விகளுக்கு இன்னல் நேரா வண்ணம் காவல் புரிபவரே, செந்தமிழ் புகழ் பாவினங்களை மாலையாக தரித்துக் கொள்பவரே, தேவர்களுக்கு அசுரர்களால் ஏற்பட்ட சிறை துன்பத்தை நீக்கி உதவி செய்தவரே, சேவல் கொடியை கரத்தில் ஏந்தியவரே, தலைமேல் கைகூப்பி நின்று அன்புடன் வந்தனம் செய்வோர்களது சிநேகிதரே, கிரௌஞ்ச மலையாகிய மாயையை ஊடுருவி சென்று பிளந்து அழித்த வேற்படையை உடையவரே, சிறந்த எழில் உடைய இன்ப வடிவினரே, அழகுமிக்க தேவயானை விரும்பும் சிவபோகத்தை உடையவரே, அதிசயமிக்க அருட்குணங்களை உடைய குறவர் குலக்கொழுந்தாகிய வள்ளி நாயகியுடன் பொழுது போக்குபவரே, சிறந்த சொற்களை உடைய அடியார்களிடத்தில் அன்பு உடையவரே, எதிர்த்து வந்த அசுரர்களை ஒரு கணப்பொழுதில் மாயத்தால் மாய்த்தவரே, சூரபன்மனை சுழல் போல் மாய்த்தவரே, திருச்செந்திலம்பதியில் வாழ்கின்ற ஆண்மை உடையவரே, பெருமையில் சிறந்தவரே, பழமையான தமிழ் மொழியால் கவி மாலைகளை சந்தத்தோடு நீளமாக கோடி கோடியாக எந்நேரமும் பாடிக்கொண்டு அழிந்து போகின்ற மனிதர்களிடம் வீட்டு வாசல் தோறும் அவர்களை தேடிச் சென்று உழன்று அவமே அலையா வண்ணம் பிறவிகள் தோறும் புரிந்த பழைய வினை சஞ்சித வினை என்னை தொடரா வண்ணம் விலகி போகவும், பெண்களின் மீதுள்ள ஆசை அடியேனை விட்டு தூர நெடுந்தூரம் ஓடிப்போகவும், வழி வழியாக அடிமைப்பட்ட பழைய தொண்டனாகிய அடியேனை ஆட்கொண்டருளுமாறு போர்க்களத்தில் திந்தினி திமிதோதி தீதி தீதி தந்தன தான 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 செஞ்சனகு சேகு என்ற தாள வரிசைகளுடன் நடனமிடுவதும், சிறிய பாதமும் விசாலமான தோகையும் அனுகூல பார்வையும் தைரியமும் உடையதும் செம்பொன் பிரகாசமாகிய மயில் வாகனத்தின் மீது எக்காலத்திலும் வந்து திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். வடமொழிக்கும் தென்மொழிக்கும் ஆசிரியர் சிவபெருமானே ஆவார். வடமொழியை பாணினிக்கும் தென்மொழியை அகத்தியருக்கும் சிவபெருமான் உபதேசித்து இரு மொழிகளின் வடிவமாகவே விளங்குபவர் சிவபெருமான். தமிழால் இறைவனை பாடி புகழ வேண்டுமே தவிர இறக்கும் மனிதரை புகழ்ந்து பாடக்கூடாது. இறைவனின் திரு அருளால் தான் சஞ்சித வினைகள் ஒழிந்து போகும். காமம் நினைத்தாலும் கண்டாலும் கேட்டாலும் விஷம் போல வருவது, தீயை காட்டிலும் கொடியது. காமத்தீயில் விழுந்தால் உய்வு இல்லை. அதிலிருந்து காப்பாற்றி அருள வேண்டுகிறார் அருணகிரிநாதர். யாக ரக்ஷகரே, தமிழ் மணி மாலையை அணிபவரே, தேவ சகாயரே, சேவல் கொடி உடையவரே, வணக்கம் புரிவாரது நேயரே, வள்ளி தேவசேனா சமேதரே, அடியார்க்கு அன்பரே, அசுரகுல காலரே, செந்திலம்பதி அதிபரே, தமிழ்ப்பாக்களை பாடி அழிகின்ற மனிதர்கள் வாசல் தோறும் அலையாமல் பண்டைய வினை நீங்கவும் பெண் ஆசை அறவும் செம்பொன் மயில் மீது வந்து அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் வினைகள் அகல பற்றுகள் நீங்க தமிழால் அவரை பாட முருகப்பெருமானின் திருவடிகளை பணிந்து வணங்கி அவன் அருளைப் பெற விழைவோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.